ஒரு சிலர் டிபேட்ல உட்கார்ந்து சில விஷயங்கள்லாம் பேசுறாங்க. அந்த நேரத்துல இந்த பொண்ணு ஏன் அங்க போச்சு, அந்த பையன் ஏன் விட்டுட்டு ஓடுனா, இன்னும் சில பேர் எழுதுறாங்க அந்த பொண்ணு ஏன் புதர்கிட்ட போச்சு. அதாவது பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதியை பேச வேண்டியவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட மாணவி பண்ணதுதான் தப்புன்ற மாதிரி மனசாட்சி இல்லாம பேசுறாங்க பாருங்க. அவர்களை எல்லாம் சம்மட்டியால் ஒரு அடி அடித்திருக்கிறது மதிப்பிற்குரிய சென்னை உயர்நீதிமன்றம். சாட்டையால் தன்னைத்தானே அடித்து வினோத போராட்டத்தை நடத்தியிருக்கிறார் பாஜகவினுடைய மாநில தலைவர் மிஸ்டர் அண்ணாமலை. எதிர்கட்சிகள்லாம் பல்வேறு தலைவர்களும் இதை குறித்து, இந்த சம்பவத்தை குறித்து தொடர்ச்சியாக தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து வராங்க. காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க, அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க, சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்குல என்ன அதிரடியான விஷயங்களா சொல்லியிருக்கிறாங்க, எல்லாத்தையும் உள்ளது உள்ளபடி தெல்ல தெளிவாய் எல்லோருக்கும் புரியும்படி பார்த்தலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிற குற்றவாளி இருக்கான் பாருங்க. அந்த குற்றவாளியை சைதாப்பேட்டை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி 15 நாள் ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பல்வேறு பிரிவுகளின் கீழ் அவன் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு வழக்கு என்னன்னா, இந்த எஃப்ஐஆரினுடைய தகவல், முதல் தகவல் அறிக்கையினுடைய டீட்டெயில்ஸ்லாம் சோசியல் மீடியால லீக் ஆச்சு பாருங்க. இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்காக இன்னொரு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இது ஒரு டெக்னிக்கல் கிளிச்னா ஏன் இந்த டெக்னிக்கல் கிளிச்சை பிக்ஸ் பண்ணலன்ற கேள்வியும் வருது. இதற்கு நடுவுல தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வக்கீல் என்ன பண்றாங்க, அந்த மாதிரி ஒரு லேடி வக்கீல், அவங்க ஒரு மனு வந்து தாக்கல் பண்றாங்க. இந்த வழக்கை இதோடைய கிராவிட்டியினுடைய தன்மையில, இதோடைய பிரச்சனைத்தினுடைய தீவிரத்தை புரிந்து கொண்டு உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து இதை ஏன் விசாரிக்க கூடாதுன்னு அதை போடுறாங்க. 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த வழக்கை தானாக முன் வந்து விசாரிக்க போவதாக சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், பல்வேறு கேள்விகளை இந்த வழக்கு சார்ந்து உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கு. என்ன தெரியுமா? முதல் விஷயம், பாதிக்கப்பட்ட அந்த ஒரு பெண்ணு அதோடைய எஃப்ஐஆர் உடைய டீட்டெயில்ஸ் எப்படி லீக் ஆச்சு. அடுத்த விஷயம், காதல் என்பது ஒரு பெண்ணினுடைய தனிநபர் சுதந்திரம். இந்த பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு விக்டிம் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு பெண்ணுக்கும் தனிநபர் சுதந்திரம் இருக்கு. நீ ஏன் அங்க போன, நீ எப்படி அங்க போன, எதுக்காக போனேன்னு யாரும் எதற்காகவும் கேள்வி கேட்கக்கூடாது, அப்படி பேசக்கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமா கோர்ட்டு சொல்லிருச்சு, சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லிருச்சு. ஆனா மனசாட்சி உள்ள மனிதர்கள் எப்படி எழுதுறீங்க, எப்படி பேசுறீங்க, இப்படியெல்லாம் மாத்தி மாத்தி அந்த பொண்ணை ஸ்லட்ஷேம் பண்றதுக்கு, கேரக்டர் அசசினேஷன் பண்றதுக்கு எப்படி மனசு வருதுன்னு நம்மால உண்மையிலே புரிஞ்சுக்க முடியலைங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி பிரச்சனை உங்க வீட்டு பொண்ணுக்கு வந்திருந்தா, இப்படி சொல்லக்கூடாது, கேட்கக்கூடாது. ஆனா எத்தனை பேர் இதை பார்த்து ஐயோ பாவம் இதுக்கு நீதி கிடைக்கணும்னு நினைக்கும் போது யாரையோ சப்போர்ட் பண்றதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு எப்படிங்க மனசாட்சியே இல்லாம அந்த இடத்துக்கு அந்த பொண்ணு போச்சுன்னா அந்த பொண்ணுடைய கேரக்டர் தப்பா பேசுறீங்க. இந்த இடத்துல உங்க வீட்டு பொண்ணை யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டு குழந்தை யோசிச்சு பாருங்க, குத்துமா குத்தாதா, வலிக்குமா வலிக்காதா? இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உயர்நீதிமன்றம் மட்டும் கிடையாதுங்க, தேசிய மகளிர் ஆணையமும் தானாக முன்வந்து இதை விசாரிக்கிறாங்க. காவல்துறைக்கு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. இது எட் அனதர் கேஸா முடிஞ்சிடக்கூடாது என்பதால இந்த பிரிவுகளை நீங்க எஃப்ஐஆர்ல சேருங்க, அப்பதான் அந்த குற்றவாளிக்கு மிக கடுமையான தண்டனை வருங்கிற அறிவுறுத்தலையும் சொல்லியிருக்கிறாங்க. இது நீதிமன்றம் மகளிர் ஆணையம் சார்ந்து இந்த 24 மணி நேரத்தில் நடந்த விஷயம். அப்படியே இங்க வாங்க. இன்னொரு பக்கம் இந்த கல்லூரிகளுக்குள்ளார பாஷ் என்ற ஒரு அமைப்பு இருக்குங்க. அதாவது இது ஒரு குழு. இந்த பாஷுடைய வேலை என்னன்னு பார்த்தா பிரிவென்டிவ் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட். அதாவது அந்த கல்லூரி வளாகத்தின் உள்ளே எந்த வகையான பாலியல் அத்துமீறல் நடந்துடக்கூடாது, அப்படி நடந்தா அவங்க கிட்ட புகார் வாங்கி நடவடிக்கை எடுப்பதற்கான சிறப்பு குழு. அதன் மூலமாக எந்த புகாரும் வரலன்னு ஒரு கருத்து அமைச்சர் சார்பில் சொல்லப்பட்டு பின்பு அவர்கள் மூலமாக அந்த புகார் வந்து அவங்க மூலமாக தான் வந்தது என்பதை காவல்துறை தரப்புல சொன்ன பிறகு, இல்ல இல்ல நீங்க தப்பா புரிஞ்சுட்டேல், அவங்க மூலமா தான் வந்தது, நான் சொன்னது மாறி புரியப்பட்டுருச்சு அப்படின்னு மறுபடியும் அமைச்சர் தரப்புல ஒரு மறுப்பு சொல்லப்பட்டது. முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஒவ்வொரு கல்லூரியிலையும் இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு, பல்வேறு அமைப்புகள், குழுக்கள், விசாகா கமிட்டி போன்ற விஷயங்கள்லாம் பலதும் இருக்கு. அது ஆக்டிவா இருக்கா, ஒர்க்கிங்கா இருக்காங்கிறத கண்டிப்பாக அந்த கல்லூரிகள் உறுதிப்படுத்தணும். இந்த சம்பவத்தை தொடர்ச்சியா எல்லாரும் பேசுவதால அமைச்சர் பெருமக்கள் என்ன பண்றாங்கன்னா, கல்லூரி பேராசிரியர்கள், முதல்வர்கள், முக்கியமான அந்த எஜுகேஷன் துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு அவசரமா அர்ஜென்ட்டா ஒரு கான்ஃபரன்ஸ் போட்டிருக்காங்க, மீட்டிங் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் ஒவ்வொரு கல்லூரியிலும் இருக்கக்கூடிய பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதை குறித்து இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு கவர்னர் RN Ravi அவர்கள் நாளை Anna university கேம்பஸ்க்கே போய் இன்ஸ்பெக்ட் பண்ண போறார். ஒரு கவர்னர் ஒரு யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளார வந்து இன்ஸ்பெக்ட் பண்ண போறாருன்னா இது என்னங்க, இது வரைக்கும் இது மாதிரி நடந்திருக்கா? தமிழ்நாடு எதை நோக்கி போகுது? அப்புறம் இந்த கேம்பஸுடைய செக்யூரிட்டிஸை பத்தி பேசணும். இது மூணாவது பார்ட்டுங்க. நமக்கு கிடைத்த தகவலின்படி அந்த கேம்பஸ்ல இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ்ல நிறைய பேர் எல்டர்ஸ், 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள். இன்னும் சொல்ல போனா ஒரு பெரிய ஒரு கிரைம் எது நடந்தாலும் அந்த இடத்துல போய் ஆக்டிவா அவர்களால் தடுத்துட முடியுமா? அந்த கேம்பஸ்னு இல்லை, பொதுவாகவே செக்யூரிட்டியில் இருக்கக்கூடியவங்க யூனிஃபார்ம் போட்டவங்களாம் பாவம் அப்பாவிகள், வயதானவர்கள், வயதில் முதியவர்கள், பல்வேறு உடல் உபாதைகள் உள்ளவர்களாக தான் இருக்கிறாங்க. இந்த கேம்பஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டுக்கு சட்டொப்ப 40ல இருந்து 50 செக்யூரிட்டிஸ் பயன்படுத்தப்படுவதாகவும், ஓவராலா அரௌண்ட் 140 செக்யூரிட்டிஸை வந்து ஒரு கம்பெனி வந்து கவர்ன் பண்ணுவதாகவும், அந்த கவர்னன்ஸ்குள்ளார மேற்பார்வை செய்யக்கூடியவர் மட்டும் ஓய்வு பெற்ற ஒரு இராணுவ வீரராக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
ஏன் இப்பேற்பட்ட ஒரு 100 ஏக்கர் கேம்பஸ்ல உண்மையிலேயே ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களை வைத்து எல்லாருமே 100+ செக்யூரிட்டிஸுமே அப்படி ஒரு ராணுவத்தில் வேலை பார்த்தாங்கன்னா வைக்க முடியாதா? ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சம்பளம் போகணும், எக்ஸ்ட்ரா சம்பளம் அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன் கொடுங்களேன்? குழந்தைங்க படிக்கிற இடம் இல்லையா? 70 கேமரால 14, கிட்டத்தட்ட 14 கேமராக்கள் வேலை செய்யவில்லை என்பதை காவல்துறை சொல்லக்கூடிய அறிக்கையில இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன் வேலை செய்யல? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கேமரா எப்படி வேலை செய்யாம போச்சு? 2025 தொட போறோம். இப்ப உலகம் முழுக்க இன்ஜினியர்ஸ் அனுப்புற ஒரு கேம்பஸ்ல ஒத்த சிசிடிவி கேமராவை ஒர்க்கிங் கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ண முடியாதா? நாலாவது பார்ட் இருக்கு நம்ம ரிப்போர்ட்ல. எப்படி இவனை உள்ள விட்டாங்க அப்படின்னு பார்க்கிற பொழுது அமைச்சர் பெருமக்கள் சொல்லக்கூடிய அவங்க டேட்டா வச்சு பார்க்கும்போது கைது செய்யப்பட்டிருக்கிற கொடிய குற்றவாளி இந்த ஞானசேகரனா அவனுடைய மனைவி ஒரு ஒப்பந்த தொழிலாளியாக இந்த கேம்பஸ்குள்ளார வேலை பார்க்கிறாங்க. சோ இந்த பிரியாணி கடையில் நிறைய மாணவர்கள் போயிருக்கிறாங்க, சாப்பிட்டு இருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. அதை தவிர செக்யூரிட்டிஸ்க்கெல்லாம் இவன் வந்து பிரியாணியை கொடுத்துருக்கிறான், ஆஃபர் கொடுத்துருக்கான். சோ வந்து போய் பழகிய முகமாக இருப்பதால் இவன் உள்ளே நுழைந்திருக்கலாம். எத்தனை பெரிய ஆபத்து இது, எவ்வளவு பெரிய விஷயம் இது. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து இந்த பொண்ணு ஏன் அத்தனை மணிக்கு போச்சு அங்க போச்சுன்னு கேட்குறீங்களே, இங்க 24 ஹவர்ஸ் ஹோட்டல்லாம் இருக்கா இல்லையா? அண்ணா நகர்ல போய் விடிய விடிய பசங்களாம் சாப்பிடலையா? நடுராத்திரி 4 மணிக்கு போய் பிரியாணி சாப்பிட்றது இல்லையா? நைட் ரோமிங் போறது இல்லையா? 24 ஹவர்ஸ் பெட்ரோல் பங்க் இல்லையா? ஷாப்பிங் கடைகள் இல்லையா? அப்ப அதெல்லாம் இருக்கு. ஒரு பொண்ணு 8 மணிக்கு போய் ஒரு இடத்துல போயிட்டு ஒரு வாக்கிங் போகக்கூடாதுன்னா என்ன இது சுதந்திர நாடா இல்லையா? எப்படி அந்த பொண்ணை பத்தி நீங்க தப்பா பேசுவீங்க என்று உயர்நீதிமன்றம் என்று கேள்வி கேட்டிருக்க. அத்தனை கேள்விக்குமான பதில் அறிக்கையாக சமர்ப்பிக்கப்படணும்னு சொல்லிருச்சு. ரிட்டர்ன்ல கொடுக்கணும், கவர்மெண்டா காவல்துறை கொடுக்கணும் என்று உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த பக்கம் அரசியல் தலைவர்கள், பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை நேற்று சொன்னதை போலவே நேற்று வந்து இன்னிலிருந்து நான் செருப்பு போட மாட்டேன், அதே மாதிரி என்னை நானே சாட்டையால் அடிச்சுக்குவேன்னு சொன்னாரு. அந்த பக்கம் ஒரே பரபரப்பா இருந்தது. வெறும் உடம்போடு கீழே பச்சை வெட்டியை கட்டிக்கிட்டு ஒரு சாட்டையை வச்சு தன்னைத்தானே அடிச்சுக்கிறாரு. அவருடைய கட்சியை சேர்ந்தவங்களாம் வெற்றிவேல் வீரவேல்னு முழக்கம் போடுறாங்க. பின்பு அவரை போய் வந்து அந்த 6 அடின்னு நினைக்கிறேன், அது அடிச்சு முடிச்சோன்னா அவரை வந்து அங்கிருந்து அது போதும் தடுக்கிறாங்க. இந்த சாட்டை அடி என்பது நான் எனக்கு நானே கொடுத்துக்கிறது கிடையாது, தமிழ்நாட்டினுடைய அவல நிலைக்கான என்னுடைய போராட்ட வடிவம்ன்றார். மற்ற கட்சி தலைவர்கள்லாம் இதை கோமாளி கூத்துன்னு ஒருத்தர் விமர்சனம் பண்றாரு. இன்னொருத்தவங்க வந்து அவங்க கட்சி பண்ண தவறுக்காக அவர் அவருக்கு தானே தண்டனை கொடுத்துக்கிறோன்றாரு. லண்டன் போய் இதை தான் படிச்சுட்டு வந்துட்டீங்களா என்று அவங்க வந்து விமர்சனம் பண்றாங்க. பட் மெயின் மேட்டர் என்னன்னா, பாஜக மட்டும் இல்லைங்க, அதிமுக உள்ளிட்ட பல கட்சிகளும் இந்த சம்பவத்தை நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம் என கட்சி பேதமின்றி இந்த சம்பவத்தை குறித்து கடுமையாக விமர்சிக்கிறாங்க. இந்த சம்பவம் என்பது ஒரு கரும்புள்ளியாக மாறியிருக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் இது ஒரு பிக் வேக்கப் கால்.
இன்னும் எத்தனை நாளைக்கு பெண் பிள்ளைகளினுடைய பாதுகாப்பு விஷயத்துல சம்பவம் நடந்த பிறகு அதை பத்தி பேச போறோம். ஆர்ஜிகர் பத்தி பேசணும், தஞ்சாவூரை பத்தி பேசணும், கிருஷ்ணகிரி NCC கேம்பை பத்தி பேசணும், அண்ணா நகர்ல ஒரு சிறுமி மனநலம் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு வந்து அபியூஸை பத்தி பேசணும், ஓடுற ட்ரெயின்ல ஒரு பிள்ளையை பிடிச்சு தள்ளி விட்டான் ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல, அவனை பத்தி பேசணும். இன்னைக்கு இந்த Anna university குழந்தைய பத்தி பேசிட்டு இருக்கிறோம். இதுக்கு முடிவு வரணும்னா கிரைம் நடந்த பிறகு போஸ்ட் கிரைம் வரக்கூடிய நடவடிக்கைக்கு முன்பே பிரிவென்ஷன் ஆஃப் கிரைம், குற்றம் நடப்பதற்கு முன்பே அதை போய் தடுக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு, அதை நோக்கி ஒரு கண்ணோட்டத்திற்கு இந்த சிஸ்டம் மாறணும். இந்த கேம்பஸ்ல இல்ல, எல்லா கேம்பஸ்லயும் ஸ்ரீமதி வழக்கு உட்பட அதுதான் பெரிய குரூஷியல் பாயிண்ட். சிசிடிவி கேமரா எல்லா ஏரியாவும் 360யும் கவர் பண்ணணும். அந்த நம்பிக்கையில தானே பெத்தவங்க அனுப்புறோம், அதை உறுதிப்படுத்தணும். எல்லா கேம்பஸ்லயும் அந்த பாஷ் பண்ற குழுக்கள் ரொம்ப ஆக்டிவா செயல்படணும். இதை போன்ற ஒரு பிரச்சனை வந்தா பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய ஐடென்டிட்டி தயவு செய்து பாதுகாக்கப்படணும். ஒன்ஸ் ஐடென்டிட்டி வந்து பிரீச் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், இந்த எஃப்ஐஆர் காப்பி ரிலீஸ் பண்ணாச்சுன்னு வைங்களேன், நெக்ஸ்ட் டைம் என்ன ஆகும்? பாதிக்கப்பட்ட பெண்கள் தானாக முன் வந்து குற்றம் நடந்ததை பத்தி ஒரு புகார் சொல்ல என்னன்னாலும் ஒரு தயக்கம் இருக்கும். அது தயங்காம இந்த பெண் வெளில வந்து இப்படி சொன்னதை போல ஒவ்வொரு பாதிப்புக்குள்ளான பொண்ணு வெளில வந்து சொல்லணும். அந்த ஸ்பேஸை, அந்த இடத்தை, அந்த பாதுகாப்பை, அந்த ஐடென்டிட்டியை நாம வந்து பாதுகாப்புன்ற அந்த ஒரு உறுதியை தர வேண்டியது ஒவ்வொரு கேம்பஸோடைய கடமை. அப்புறம் இதை குறித்து மாணவர்கள் போராடுறாங்க, SFI DF எல்லாம் அந்த கேம்பஸ்லேயே போடுறாங்க. பல்வேறு மாணவர்கள் வந்து பல்வேறு மாணவர் அமைப்புகள் போராடுறாங்க. அவர்கள் கேட்பது இந்த ஒரு மாணவிக்கான நீதி மட்டும் கிடையாதுங்க, இதை போல பாதிக்கப்படுற ஒவ்வொரு மாணவிக்கும் it's big time. ரொம்ப நாளா பேச்சு பேச்சாதான் இருக்கு. அந்த செயலை கொண்டு வரணும்னா மாவு கட்டு போறது மட்டும் முடிவு கிடையாது. அதுலயும் ஒரு கான்ட்ரடிக்ஷன் தெரியுமா? ஒரு போட்டோல பார்த்தா கை முழுக்க கட்டு போட்டு கால் முழுக்க கட்டு போட்டிருக்கு. இன்னொரு போட்டோல பார்த்தா கை முழுக்க கட்டு இல்ல, வெறும் மணிக்கட்டுல மட்டும் கட்டு இருக்கு, கால்ல முழு கட்டு இருக்கு, அதுவும் வீங்காம இருக்கு. அப்ப இது வந்து உண்மையிலேயே அது வந்து பாத்ரூம்ல வலிக்கு விழுந்ததா இல்ல அது டிராமாவா, அதோடைய உண்மை தன்மை என்ன? அந்த ரெண்டு போட்டோ பார்க்கும்போது வித்தியாசம் இருக்கே என்றும் மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது யார்? அப்ப இதையெல்லாம் தடுக்கணும்னா பிரிவென்ஷன் ஆஃப் கிரைம், கல்லூரி கேம்பஸ்ல இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா, மாணவிகளுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய அந்த கண்காணிப்பு குழுக்கள், துரிதமாக செயல்பட வேண்டியது, கட்சி பாகுபாடின்றி செயல்பட வேண்டிய காவல்துறை சட்டம், இத்தனையும் ஒழுங்காக இருக்கிற பொழுது பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய ஐடென்டிட்டியை பாதுகாக்கணும். அந்த பெண்களை பத்தி தவறா பேசுறவங்களுக்கு தயவு செஞ்சு நான் கோரிக்கை வைக்கிறேன், மனசாட்சி இருந்தா கொஞ்சோண்டு உங்க வீட்டு பிள்ளைக்கு இப்படி நடந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்து சொல்லுங்க. இந்த சம்பவத்தில் இன்னைக்கு நடந்த விஷயங்கள்லாம் ஹைலைட்ஸ் எல்லாம் தொகுத்து கொண்டு வந்து உங்க முன்னாடி வச்சிருக்கிறேன். உங்கள் பார்வை என்ன, உங்கள் கருத்து என்ன, கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த சம்பவத்தை, இதை போன்ற சம்பவங்களை எப்படி தடுக்கலாம், எதுதான் இதற்கு தீர்வு, அதையும் குறிப்பிட்டு சொல்லுங்க. இதை குறித்து தெரிந்து கொள்ள நினைக்கிற அன்பர்கள் நண்பர்களோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.